டப். நான் பைட்டியா
தலை மன கொட்டுமே தலை மன கொட்டு.
தலைமையில கொட்டுவியா? எங்க கொட்டு பார்க்கலாம். தண்ணி பிடிச்சின்றா டொப் நான் போயிட்டேன். புடி புடி வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். அவன் இவ்வளோ விருப்பம் தெரியுது. சூரி சூரி வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். பயன்ட்டியா? நீ தான் தைரியமான ஆளாச்சே. டப் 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 பயப்பட மாட்டேன். சரி வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துடலாம், அவ்வளோதான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. காலையில் ஒரு நாற்பது நிமிஷம் வாக்கிங்கு, சாயங்காலம் ஒரு இருபது நிமிஷம் இல்லாட்டி ஆஃப் அன் ஹவர் இப்படின்னு வந்துட்டேன். சாயங்காலம் வந்து போக முடியாது நம்மளால் வாக்கிங். பசங்க நிறைய விளையாடின்னு இருப்பாங்க, குறுக்க குறுக்க ஓடி வருவாங்க. இருந்தாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் காலையில் நாற்பது நிமிஷம் கண்டிப்பாக, ஈவினிங் ஆனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் இப்போ பத்து ரவுண்டு போய்ட்டு லைட்டாக எக்ஸசைஸ் பண்ணுவேன். நம்ம பிரதர் ஒருத்தர் பாண்டிச்சேரிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தார், ஆனந்தன்ட்டு ஆர்கெஸ்ட்ரா வச்சுருக்கார். அவர் சொன்னார், ஆனால் குதிக்காதீங்க, ஓடாதீங்க, வாக்கிங் போங்க, மற்றபடி எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னாங்க. நான் ஓடுறதாலே இன்னும் எனக்கு இந்த குதிக்காலாம் வலிக்குது. சரி இனிமேட்டு அவர் சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் தான் பண்ணணும், வாக்கிங் முன்னாடி எக்ஸசைஸ் பண்ணணும். நான் ஓடுறேன் சில சமயம் ஓடுறப்போ குதிக்கால் வலிக்குது. அடுத்தாலும் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். ஸ்கூல் லீவ் விட்டுறாங்க இல்லையா, லீவ் விட்டுனா பசங்க நல்லா விளையாட வந்துடுவாங்க. ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா காலியாக இருக்கும். மூச்சு வாங்க. ஓகே, ஒரு பத்து ரவுண்டு போயிட்டு வந்தேன். இது கொஞ்ச நேரம் பண்ணுவேன். இவ்வளோ பண்ணி குறைஞ்சிருக்கான்னா ஒரு நாளைக்குள்ள தான் குறைஞ்சிருக்கேன்.
ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ்ன்னுவாங்க. நம்ம வேலையை பார்த்துன்னு தான் இருக்கணும். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? ரைட், நல்லா இருக்கீங்களாம்மா? ஓகே. டெய்லியா என்ன என்னம்மா டெய்லி நம்ம கூட பார்க்கில் ஈவினிங் வாக்கில் வருவாங்க, ஃப்ரெண்ட் ஆகிட்டார். நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? Thank you thank you. அவ்வளோதாங்க, முடியல, மூச்சு வாங்கிடுச்சு. வீட்டில் போயிட்டு ஆஸ் யூஷுவல் தம்பியை பார்க்கணும், நான் முதல்ல குளிக்கணும். ஓகே, பார்த்துங்களா?
ஆ ரைட் ரைட். ஆ.
பார்த்து போடா, உரம் போடா, அப்புறம் பண்ணுறேன் போ, இங்கே பார்க்கில் பண்ணுறேன். சப்பா முருகா, அம்மா ராமா, என்ன பண்ணுறான் சூரே? என்ன பாட்டு? தட்டு தட்டு தட்டு, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்னா. சூரே குளிச்சுட்டு வரேன், தட்டு தட்டு தட்டு. சாயங்காலம் ஆறுலேருந்து ஆறு முடிய போகுது. மணி பாருங்க, ஆறு மணிக்கு முடிஞ்சிடும். முடியலைங்க. உண்டா மட்டும் ஆயிடாதீங்க. உண்டாயிட்டா குறைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்போ குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாமி கும்பிட்டு தம்பி டிஃபன் கொடுத்துட்டு வீடியோ முடிச்சிருவேன். நம்ம வீடியோ சில பேர் பிடிச்சிருக்கு, சில பேர் நிறைய பேர் பிடிச்சிருக்கு. இது ஒரு கண்டென்ட் இல்லாத நேச்சுரான வீடியோ, உண்மையாக இல்லையா சொல்லுங்கள். அவ்வளோதான். ஒரு காஃபி சாப்பிட்டு குளிச்சுட்டு கடைக்கு போகணும். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு காப்பி நான் இட்லி இட்லி தோசை சாப்பாடு அச்சம் சாப்பாடு சாம்பார் சாப்பாடு வடை போண்டா
ஓகே ரைட். சூரிய, இன்னைக்கு இன்னைக்கு பாண்டிச்சேரியிலேருந்து ஆனந்தன் சொல்லு, ஆனந்தன் சொல்லு,
பொங்கல் பொங்கல் ம் ஆ ஆ ஆந்தன் ஆந்தான் ஆன் ஆ ஆய்
ஆனந்தன், ஆ ஆனந்த் ஆனந்த் உன்னை ரொம்ப கேட்டார், அவர் ஹாய் சொல்லு. ஆனந்த் பிரதர், இன்னைக்கு கால் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், பேசினேன். சூர்யா ரொம்ப கேட்டீங்க, உங்களை ரொம்ப பிடிக்கும்னாரு அவர். அவர் I love you சொல்லுங்க.
தெகு
ஆனந்த் ஆனந்த் அண்ணா.
அண்ணா தெகு
ஆ right okay. அவர் வந்து ஆர்கெஸ்ட்ரா ஆர்கெஸ்ட்ரா வச்சுருக்காரு. ஒரு இருபத்தெட்டு பேர் அவர்கிட்ட வேலை செய்கிறாங்க. ப்ரோக்ராம் வந்து அடுத்த மாதம் பாண்டிச்சேரியில் வைக்கிறப்ப என்னை கூப்பிட சொல்லியிருக்காரு, ஒரு சின்ன ஒரு டான்ஸ்க்கோசரம். Thank you thank you brother.
தெகு தெகு
Right okay okay. அப்புறம் தேனிலேருந்து ஒரு பிரதர் எனக்கு கேட்டிருந்தாங்களா, என்னாச்சு? ஐயோ Sorry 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 நான் சார்
சதிக சதிக தக துன்னக வாக
அப்பா
பா இச்சிக்கபா பா இச்சிக்கபா உன்னைய தந்திய தைய உன்னைய தந்திய கடமை
அம்மா சாமி உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்வோம். நம்ம சாமிக்கும் சாப்பிட்றப்போ சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, சூரிய கும்பிட்றோம் டெய்லி. இட்லி சாப்பிட்றோம் சரி, சாப்பாடு சாப்பிட கொடுத்துருல, சாமி கொடுத்துருவல. அப்படி உண்மையிலுமேங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், யார் கடவுள் பக்தி அதிகம் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கஷ்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. கடவுள் பக்தி இல்லாதவனுக்கு எதுவுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் பக்தி உள்ளவன் தப்பு செய்யறது கொஞ்சம் பயப்படுவான். ஒரு எறும்பை சாப்பிட்டு கூட பயப்படுவான். ஏன்னா அது ஒரு பாவம், அந்த பாவம் நம்மளுக்கு வரும்னு சொல்லிட்டு யோசிப்பான் கடவுள் பக்தி. ஆனால் கடவுள் இல்லைன்னு சொல்ல எது வேணாலும் பண்ணுவான். அதுக்குன்னு நாத்திகன்னு நான் சரின்னு சொல்ல, ஆத்திகன்னு சரி சொல்ல, சாமியை நம்பிடலாம். நான் தான் சாமின்றாங்க பாருங்க, அவங்க மட்டும் நம்பக்கூடாது. நான் சொல்றது கரெக்டாக தப்பா? நம்ம கமல் சார் விருமாண்டியில் ஒரு டைரக்ட் சொல்றது தான், சாமி இருக்குன்றவன் நம்பிடலாம், சாமி இல்லைன்றவன் நம்பிடலாம். ஆனால் நான் தான் சாமின்றாங்க பாரு, அவன் நம்பக்கூடாது. கரெக்டுங்களா இல்லைங்களா? இப்போ என்னடான்னா ஏதோ ஒரு ட்ரெண்டிங்கில் போயிருக்கு. அது என்ன சொல்கிறது, கலையரசனா அவர் வந்து நல்லா டிக்டாக்லாம் பண்ணு அவங்க ஒய்ஃபோட காயிரா
கோனுக்கு புகை வந்த புகை வந்த புகை
டீசல் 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 போயிருக்கு வண்டி ஃபுல்லாக ஜீப் ஜீப் லாரி ஜீப்.
ஐ
அந்த கலையரசன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து யூடியூப்ல இப்போ ட்ரெண்டாக இருக்கார். நான் தான் அகோரி, நான் தான் சாமி, நான் சொன்னது நடக்கும், நான் செய்வினை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் நம்புற மாதிரிங்களா இருக்கு? சாமி அதான் சொன்ன, சாமி இருக்கு நம்பிடலாம். ஆனால் இந்த மாதிரி ஆசாமிகள் நம்பக்கூடாது. இந்த வீடியோ அவர் பார்த்தா கூட பிரச்சனை கிடையாது, எனக்கு இருக்கதை சொல்கிறேன், எனக்கு நம்பிக்கை இல்லை அதிலலாம்.
லாரி லாரி ஐ
ம் ஆக்சுவலாக அகோரின்ற ஒரு சைலண்டாக இருப்பாங்க, பேச மாட்டாங்க, யார் வம்புத்துக்கும் போக மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. அவங்க தான் அகோரி. மனித பிணங்களை சாப்பிடுவாங்க காசியில், அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இவர் வந்து நான் செய்வேன், விற்பேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுன்றாரு, நம்ப முடியல. பட்டு இப்போ அவரை பற்றி நான் பேசினா அவர் எவ்வளோ ட்ரெண்டாக இருக்கார் பாருங்கள். அவர் வீடியோஸ் எல்லாம் வியூ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போகுது. நாம் ஒழுங்காக வாக்கிங் போயிட்டு வந்து கடைக்கு போயிட்டு வந்து ஏறா செஞ்சுன்னு ஆ ஏறா செஞ்சுன்னு சோறா செஞ்சு ரொம்ப சிம்பிளாக வீடியோ போட்டாலும் போடுறதில்ல.
பண்ணி பண்ணி
நெகட்டிவ் தான் இப்போல்லாம் பப்ளிக் ஆகுது, ரீச் ஆகுது பப்ளிக் கிட்ட. இல்லை நானே பேசுகிறேன்னா பார்த்துங்க. சரி கொஞ்சம் இருங்க, ஓட்டிட்டு வரேன். வெயிட் பண்ண சொல்லு சூரி.
வெயிட் வெயிட் போட்டோ கடமை
எல்லா வேலையும் முடிஞ்சிச்சா? Good night.
ஒன்று. ஐயோ.
தொட்டு நல்ல பார்க்கணும். பொத்து பொத்து முண்டு போ, பொத்து பொத்து முண்டு போ, பொத்து பொத்து முண்டு போ, பொத்து பொத்து முண்டு போ, பொத்து முண்டு போ.
இப்போ இந்த ஃபேன் போடுறேன், எவ்வளோ சவுண்டு வரும் பாருங்கள். தொடச்சிட்டேன் ஃபேனை, தொடச்சப்புறம் ப ஆ சொல்லிட்டியா? Good night. இப்போ போட்டிருக்கேன், எவ்வளோ சவுண்டு வரும் பாருங்கள். நாளை
ஒன்றுன்னா என்னால் பார்க்கணும். பாப்பா காப்பா cup.
Right, okay, light off பண்ணிடலாமா? நான் இப்போ பேச உங்களுக்கு சரியாக கேட்காது, ஒரே சவுண்ட் ஃபேன் சவுண்டாக தான் இருக்கும். செம்ம ஸ்பீடு.
பாப்பா போடுறி விட்டு வந்து தலை வலி,
ஆ அழுக்கு எடுத்தால ஆ கிரு கிரு கிருன்னு சுற்றுது. Good night, good night.
தலை வலி.
ஆ எனக்கு தலை வலிக்குது. Good night.
ஒன்றுதான் பாப்பா முட்டிட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல, சுற்றுறோம், ஸ்பீடாக சுற்றுறோம். கொ கொசு இல்லாமல் இருக்கும், காற்று நல்லா இருக்கும் வெயில் காலத்துக்கு.